Relax with Ramji நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் ஒய் தீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, சம்மர் வந்தாச்சு. ஸோ நம்ம எல்லாருமே வந்து தண்ணியை தேடுறதும் ஜூஸ் குடிக்கிறதும், ஸோ இந்த சம்மரை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம யூடியூப் போனாலும் சரி, வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணாலும் சரி, அதே நேரத்துல நம்ம வந்து ரேடியோ கேட்டாலும் இதை பத்தி நிறைய அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பட் இதுல இந்த பானையில நம்ம குடிக்கிற தண்ணினால என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். அதுலயும் அந்த வெட்டி வேறு போட்டு நம்ம வந்து அந்த தண்ணியை குடிக்கும் போது ஆஹ் சரியான எஃபெக்ட்டுங்க. அதாவது மெடிசினல் எஃபெக்ட் வந்து அலாதி ஆனது. இந்த பானை தண்ணிக்கும் மற்ற தண்ணிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஆக்சுவலா தண்ணிக்கு வந்து ஞாபகத்திறன் ஜாஸ்தி. அந்த ஞாபகத்திறன் அது எந்தெந்த விஷயங்கள், அதாவது குறிப்பா நம்ம என்னென்ன மினரல்ஸ் எல்லாம் கடந்து வருதோ, ஆக்சுவலா தண்ணியில வந்து எந்த சத்துமே கிடையாது, நோ நியூட்ரியன், ஜீரோ நியூட்ரியன்ஸ். அதுல it doesn't have colour, அதே நேரத்துல ஷேப்பும் கிடையாது. ஆனா அந்த தண்ணிக்கு ஞாபகத்திறன் ஜாஸ்தி. இதை வந்து பல ஆய்வுகள்ல என்ன பண்ணாங்கனாக்கா, இதை வந்து ப- அந்த பித்தளை பாத்திரத்துல வந்து தண்ணி ஊத்தி வச்சு குடிச்சது, காந்தக சக்தி இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்ல வந்து தண்ணி வச்சு அதை சார்ஜ் பண்ண தண்ணியை குடிக்கிறது, அதே மாதிரி இந்த மாதிரி பானையில வச்சு தண்ணி குடிக்கிறது, இதெல்லாம் தண்ணியோடைய தன்மையை மாத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா, இதுல நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த வாட்டர்ல கிறிஸ்டலைசேஷனுடைய எஃபெக்ட் என்ன, அப்போ வாட்டர்ல அந்த கிறிஸ்டல்ஸ் எப்படியெல்லாம் ஃபார்ம் ஆகுது, ஸோ எப்படியெல்லாம் ஃபார்ம் ஆச்சுன்னா நமக்கு பெனிஃபிட் அப்படின்றது பல ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் சொல்லுது. இந்த தண்ணியோடைய தன்மை வந்து அது எந்தெந்த விஷயங்களை கடந்து வருது, அதாவது நதி, ஆறு, குளம், ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய வீட்டு டேங்க்ல இருந்து நம்ம வீட்டு அந்த பைப்பு வழியா ஆர்ஓ வாட்டரா வர்றதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம குடிக்கிற கேன் தண்ணியா இருந்தாலும் சரி, அப்போ அது எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கடந்து வந்திருக்கோ அதோடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே வந்து அப்சர்வ் ஆகி தான் வரும். அதை நம்ம எதுல ஸ்டோர் பண்ணி நம்ம குடிக்கிறோமோ அதோடைய பெனிஃபிட் அதை பொறுத்து தான் இருக்கு. ஸோ எவ்வளோதான் அது வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிளாஸ்டிக் இதுலலாம் கேன்லலாம் இருந்தா கூட அது வந்து அந்த கெமிக்கல்ஸோட ரியாக்ட் ஆகி இருந்தாலும் நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடிய பாத்திரம் என்ன, அதுல இந்த மண் பானை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மண்ணுல வந்து நிறைய தாதுகள் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு. அது தண்ணியோட ரியாக்ட் ஆகி அப்போதான் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மினரல்ஸ் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆக்சுவலா மினரல் வாட்டர்னு நீங்க குடிக்கிற எந்த தண்ணியிலுமே அந்த மாதிரி மினரல்ஸ்ன்றது கிடையவே கிடையாது. அதை நீங்க இந்த மாதிரி செக் பண்ணீங்கன்னா அந்த கண்டெய்னர்ல இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்ஸோட அந்த தண்ணி ரியாக்ட் ஆகி அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பாய்சன் லெவலுக்கு தான் அது மாறி இருக்குமே. ஆனா இதே தண்ணிய நீங்க பானையிலேயோ இல்ல நம்ம வீட்டு பாத்திரத்துல ஸ்டீல் பாத்திரத்திலேயோ ஆஹ் இல்ல ஒரு பெரிய ஆஹ் பித்தளை பாத்திரத்துலயோ நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது அந்த வெசல்ஸோட அது ரியாக்ட் ஆகி அப்போ அந்த தண்ணியில இருக்கக்கூடிய அந்த மினரல்ஸ் எஃபெக்டை மாத்தும். இப்ப பானையில இந்த மினரல்ஸ் எல்லாம் இருக்கு, இது வாட்டரோட ரியாக்ட் ஆகுது, வேற என்ன நன்மைகள் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்போ அந்த பானையில இருக்கக்கூடிய மினரல்ஸ் அந்த தண்ணியில சேரும் போது முதல்ல நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய சூட்டை தணிக்குது. ஸோ இது வந்து ஒரு கூலிங் ப்ராப்பர்ட்டியை ஏற்படுத்துது. அந்த தண்ணியே நீங்க குடிச்சீங்கன்னா தெரியும், ஃப்ரிட்ஜு கெட்டு போச்சு போங்க. என்னன்னா நம்ம அந்த காலத்துல ஃப்ரிட்ஜே கிடையாது. அப்போ வந்து இந்த மாதிரி வெயில வந்து அவங்க ஓவர் கம் பண்றதுக்கு எப்பவுமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பானை தண்ணியை தான் குடிச்சு பழக்கம். பட் இப்போ வந்து நமக்கு ஃப்ரிட்ஜு வந்துறதுனால இதை வந்து நம்ம பாக்குறது இல்ல. இதுல ஃப்ரிட்ஜ் பெஸ்டா இது பெஸ்டான்னு கேட்டீங்கன்னா இதுதாங்க பெஸ்ட். ஃப்ரிட்ஜில் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க அந்த தண்ணியை வந்து இது பண்ணி பார்க்கும்போது டெம்பரேச்சர் ஜாஸ்தியா இருக்கும். நீங்க வெயில்ல இருந்து வந்த உடனே இந்த மாதிரி குளிர் ரொம்ப குளிர்ந்த தண்ணியை நீங்க குடிக்கும் போது அது உங்களுக்கு கோல்டு அக்ரவேட் பண்ணும். அதே நேரத்துல பாடியில ஹீட்டை தான் ப்ரொடியூஸ் பண்ணும். ஆனா இதே நீங்க பானை தண்ணி குடிக்கும் போது அந்த சில்னஸ் இருக்கு, மினரல்ஸ் ஜாஸ்தி இருக்கு, அதே நேரத்துல நம்மளுடைய பாடி ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதுல இருக்கக்கூடிய மினரல்ஸ் நம்மளுடைய டைஜஷனை சப்போர்ட் பண்ணும். அதுல இன்னும் ஸ்பெஷலா வந்து பாத்தீங்கன்னா வெட்டி வேர் போட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணியில இன்னும் அந்த ஹர்ப் ரியாக்ட் ஆகி உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும், அதே நேரத்துல ஹெல்த்தையும் கொடுக்கும். இந்த வெட்டி வேரோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னாக்கா நம்மளுடைய பாடி ஹீட்டை குறைக்கிறது. ஸோ இப்போ இந்த வெயில் காலத்துல பாத்தீங்கன்னா சர்ம பிரச்சனைகள்லாம் ஜாஸ்தி இருக்கும். ஆஹ் நிறைய பேருக்கு அந்த அட்லோசன்ட் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமாவே நம்ம கருதுவோம். என்னன்னு பாத்தீங்கன்னா பிம்பிள்ஸ், முகத்துல முகப்பரு வர்றது, ஆஹ் அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரேஷஸ் ஏற்படுறது, நம்ம ஃபேஸ் எல்லாம் டேன் ஆகுறது. ஸோ இப்படிப்பட்ட பல விஷயங்களுக்கு இந்த சம்மர்னால வரக்கூடிய சர்ம பிரச்சனைகளுக்கு இது ரொம்பவே தீர்வாவே இருக்கும். இது நம்ம உடலுடைய அந்த வெப்பத்தை கம்மி பண்றதுனால நமக்கு மாதவிடாய் தொந்தரவு ஏற்படாது. உடம்புல நீர் சத்து மெயின்டைன் ஆகிறதுக்கு இது அந்த பாடியை கூலாவே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும். எப்பவுமே உடல்ல வந்து கழிவுகள் ஜாஸ்தி ஆச்சுன்னா உடலுடைய வெப்பம் வந்து அதிகமாகும். ஸோ அதை நம்ம பேலன்ஸ்டா மெயின்டைன் பண்ணும்போது தான் அந்த கழிவுகள் வெளியேறதுக்கான சோர்ஸே கிடைக்கும். ஸோ அப்போ இந்த மாதிரி பானை தண்ணி அதுலயும் நம்ம வெட்டி வேர் போட்டு நம்ம குடிச்சோம் அப்படின்னா சூப்பர் எஃபெக்ட் ஏற்படுத்தும். அதுவும் இந்த சம்மரோடைய ஒரு பெஸ்ட் ட்ரீட்டாவே நம்ம கன்சிடர் பண்ணலாம். இது வந்து நம்ம ரெகுலரா எடுத்துக்கிறதுனால வேற என்னென்ன பிர பிரச்சனைகளுக்கு இது ஒரு தீர்வாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முடி கொட்டுறதை கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன்னா அந்த ஸ்கேல்ப்ல இருக்கக்கூடிய அந்த ட்ரைனஸை குறைக்குது. அதே நேரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு பிளட் ஃப்ளோவை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது, நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்குது. ஸோ இந்த மூட் ஸ்விங்ஸ், அதுவும் இந்த வெயில் காலத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து ஒரு மாதிரி எரிச்சலாவே இருப்போம். அந்த வென்டிலேஷன் இல்லை, எங்க பார்த்தாலும் ஈரமா இருக்கு, ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கு, அந்த ஒரு இரிட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த பானை தண்ணியில வெற்றிவேர் போட்டு நம்ம குடிக்கிறது மூலயமா நமக்கு நல்ல ஒரு மூட் ஸ்விங்ஸையும் கண்ட்ரோல் பண்ணுது, நம்மளுடைய ஹார்மோன்ஸையும் ரெகுலேட் பண்ணுது. ஸோ இது மூலயமா நமக்கு இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வராம தடுக்கும். அதே நேரத்தில் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜோட இன்னொரு முக்கிய காரணமும் இந்த மாதிரி பாடி ஹீட் அதிகமாகிறது தான். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கும், யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா கடுக்கும், கொஞ்சம் ஒரு ரெண்டு ட்ராப் அவங்க யூரின் போனாலே திருப்பி ஹோல்ட் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு வந்து எரிச்சலும் கடுப்பும் இருக்கும். ஸோ அந்த யூரின் வந்து கடுப்பா போகாம ஒரு ஃப்ரீ ஃப்ளோவாகவும் அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஏற்படாமையும் இருக்கிறதுக்கு இந்த பானை தண்ணியில நம்ம வந்து வெட்டி வேரை போட்டு அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வரும்போது இது ஒரு பெஸ்ட் ட்ரிங்காவே இருக்கும். அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பெஸ்ட் ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க்கும். ஏன்னா அந்த அரோமா ஸ்மெல் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஸோ அதனால நம்மளோட டே ஃபுல்லாக ஆக்டிவாகவும் நைட்டு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்லீப்புக்கும் ஒரு பேஸாகவே இருக்கும். இன்னும் அந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.